ஆனால் ஒரு ஆண் திருமணத்துக்கு முன்னாடி எப்படி தெரியுமா இருக்கும்? வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். கொஞ்சம் கடுமையான வார்த்தை ஓனர் கிட்ட இருந்து வந்துருச்சுன்னு வைங்க, அதை பொறுத்து கொள்ளுகின்ற மனநிலை ஆணு கிடையாது. உலகத்துல யதார்த்தமே அப்படித்தான். பெண்ணை விட ஆணுக்கு வந்து என்னன்னா அதிகப்படியா கோபம் வரும். அந்த கோபத்தை உடனே வெளிக்காட்டணுங்கிற அந்த கௌரவங்கிறது ஆணுக்கு ரொம்ப அதிகம். அதனால என்ன, ஒரு வேலையில நிலைக்க மாட்டார். இந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்களை பாத்தீங்கன்னா, ஏன் அங்க போகல, அவன் பேச்சு சரியில்லை, நம்மளை திட்டுறான், அவன்கிட்ட நான் வேலை பார்ப்பேன், நான் வந்துட்டேன், இங்க ஏன் போகல, இவன் சரியில்லை, சரியா சம்பளம் கொடுக்கல, எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி விலகக்கூடியவர்கள். கல்யாணமாகி தனக்குன்னு ஒரு பிள்ளை வந்துருச்சுன்னு வைங்க, அவன் என்ன அவமானப்படுத்தட்டும், எவ்வளவு அசிங்கப்படுத்தட்டும், அந்த கடையை, அந்த வியாபாரத்தை, தொழிலை விட்டு விலகக்கூடாதுங்கிற மனநிலையில இருப்பாங்க. ஏன்னா இப்ப நான் விலகிட்டா என் புள்ள நாளைக்கு சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்கும், சோத்துக்கு வழி இல்லாம இருக்கும். அந்த ஒரு காரணத்திற்காக வேண்டி இந்த வேலையை நான் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறதுக்காக வேண்டி பல அவமானங்களை உலகத்தில் சந்தித்த ஒரு ஜீவன் தந்தை. இதை யாருமே மறந்துட முடியாது, மறுத்தரவும் முடியாது. எங்க பாப்பா அப்படிலாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஒரு பிள்ளையை காப்பாற்றுவதற்காக வேண்டி, கரை சேர்ப்பதற்காக வேண்டி, ஒழுக்கத்தோடு நடத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி உலகத்தில் அவ்வளவு கஷ்டத்தை பட்டவர்கள் தந்தைமார்கள் தான். ஒவ்வொரு பெண்ணும் ஆணும் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் தந்தை சாதாரண மக்கள், மனிதர்கள் கிடையாது. உங்களுக்காக வேண்டி இறைவன் தந்த மகத்தான அருள்கொடைகளில் ஒன்றுதான் தந்தை.